அடுத்து வந்து நம்ம துலா ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். துலா ராசியை பொறுத்தளவில் காலபுருஷ தத்துவத்தில் 7வது வீடாக இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரன். இந்த ராசி வந்து ஒரு காற்று ராசி. காற்று ராசி. இந்த ராசி வந்து ஒரு சரராசி. சரராசி அப்படின்றது வந்து இவங்க முன்னேற்றத்தை பற்றி அதிகமாக சிந்திக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொல்லலாம். சரராசி. இவங்க எதையுமே சமநிலையோடு அணுகக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு சின்னமே பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு தராசுன்னு இருக்கும். எதையும் சமநிலையோட அணுகக்கூடியவங்களா இருப்பாங்க. நியாய உணர்வுகள் நிறையா இருக்கும். இதை வந்து தான் கரெக்டு, தப்பு, இதானே நியாயம், ஏன் இப்படி பண்ணணும் அப்படின்னு நியாய உணர்வுகள் நிறையா இருக்கும். அதே மாதிரி இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன்றதுனால கலை அம்சமான உணர்வுகள், நல்ல அழகாக ட்ரெஸ் பண்ணிக்குவாங்க. அது மாதிரி நல்ல அழகான பொருளை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அழகியல்ல வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அது மாதிரி வந்து சமூக வாழ்க்கை மேலேயும் இவங்களுக்கு வந்து சொசைட்டி மேலேயும் ஏதாச்சும் செய்யணும் அப்படின்ற மாதிரி அது மேலேயும் ஒரு ஈர்ப்பு இருக்கும். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இயல்பான குணங்களாக இருக்குது. இவங்களுக்குள்ள நன்மைகள், அதாவது இவங்களோட பாசிட்டிவ்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து யார் எல்லாத்தையும் சமமாக பார்க்கறதுனால அவங்க வந்து எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் இவங்க தவறு அப்படின்னா அது தவறுன்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். அதனால வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு இது. ஏன்னா அவங்க பெரியவங்க, அவங்க தப்பு செஞ்சால் கண்டுக்க வேணான்ற மாதிரி எல்லாம் இருக்கும். அது சரி, ஏதோ தவறு செஞ்சாலும் அவங்கள சொல்லுவோம். அதே வந்து ஒரு சாதாரண ஆள் தவறு செஞ்சுட்டா அந்த தவறு ஏன்னா அப்படி பண்ற அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது வந்து ஆனால் அதெல்லாம் இல்லாமல் யார் தப்பு செஞ்சாலும் எப்பொருள், அதாவது நக்கீரன் சொன்ன மாதிரி, அதாவது குற்றம் குற்றமே அப்படின்னு சொன்னார்ல, அது மாதிரி வந்து இறைவனே தப்பு செஞ்சாலும் குற்றம் குற்றமேன்னு சொன்னார்ல, அது மாதிரி வந்து இவங்க துலா ராசிக்காரங்க யார் தப்பு செஞ்சாலும் அதை எடுத்து சொல்ல தயங்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து எல்லாருக்கும் இது இப்படி பண்ணால் நல்லா இருக்கும், இவங்க சொல்ற யோசனையை கேட்குறவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். இவங்க மற்றவங்களுக்கு ஐடியா சொல்லலை, அவங்க கில்லாடி. அது மாதிரி மற்றவங்க நல்லா வழிகாட்டக்கூடிய ஒரு திறமை உண்டு அவங்களுக்கு வந்து இப்படி பண்ணால் நல்லது அப்படின்ற மாதிரி. அது மாதிரி வந்து பொதுவாக வந்து பாட்டு, டான்ஸு இது மாதிரி சொல்கிறோம் இல்லையா, கலை அம்சங்கள் அது எல்லாத்தையும் வந்து வாழ்க்கையோட இனிமையாக பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இவங்களுக்கு வந்து இப்போ நல்ல பாட்டு கேட்கறது, இல்லை நல்ல சினிமா பார்க்கறது, நல்ல அழகியல் சம்மந்தமாக அழகான இடங்களுக்கு போகிறது, அழகான ஆர்ட்லாம் பண்ணுறது, இல்லை சினிமா பார்க்கறது, சினிமாவில் உள்ள நல்ல விஷயங்களை பார்க்கறது அப்படின்றது இவங்களுக்கு வந்து இயல்பாக இருக்கும். கலைத்துறை வந்து இவங்களுக்கு வந்து இவங்க வாழ்க்கையில் ஒரு தனி இடம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி எல்லார்ட்டையும் வந்து ரொம்ப மற்றவங்கள்ட்ட ஒரு ஈர்ப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். நல்லா பேசும்போது நல்லா சுவாரஸ்யமாக பேசுவாங்க. நல்ல ஆக்சுவலாக இவங்களுடைய கேரக்டர்ஸ் நல்ல நடவடிக்கை நடத்தை இருக்கு இல்லையா, அவங்களோட குணாம்சம் வந்து நல்லதாக இருக்கும், நல்ல நடத்தை இருக்கும், கேரக்டர் வந்து நல்லாயிருக்கும். அது மாதிரி வந்து எல்லாரையும் வந்து அரவணைச்சு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்கும். அவங்க வந்து எல்லாரையும் அரவணைச்சு போகணும் அப்படிங்கிற ஒரு அதையும் பண்ணுவாங்க. அது மாதிரி தன்னோட ஃப்ரெண்ட்ஸு, குடும்பம் இது மேலே ஒரு அக்கறையும் இருக்கும். அவங்கள வந்து மெயின்டைன் பண்ணுறது, சரி அவங்களுக்கு ஏதான ஒரு கஷ்டம்னா போய் நம்மளால முடிஞ்சால் உதவுறது, அந்த மாதிரி வந்து அவங்க மேலே ஒரு அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும். அது மாதிரி வந்து இப்போ ஒரு சண்டை பிரச்சனைன்னு வந்தால் கூட அதை எப்படி வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி சரி பண்ணிக்கிறது அப்படின்றதையும் பார்ப்பாங்க. அந்த மாதிரி அதுக்குண்டான முயற்சிகள் எல்லாத்தையும் எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்லா வந்து நிறைய பேர் அட்வொகேட்ஸாக இருப்பாங்க, எதையும் வாதாடக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு பிரச்சனையில் இவங்களா வந்து இன்வால்வ் ஆகி அதை தீர்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் துளாராசிக்காரங்களை நம்ம பேசலாம். அது மாதிரி எல்லாத்தையும் பாசத்தோட உண்மையா பேசுற மாதிரியே பேசுவாங்க. அது வந்து அது ஒரு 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 பேச்சிலேயே வந்து மற்றவங்களை கவரக்கூடிய ஒரு திறன் அவங்கள்ட்ட இருக்கும். அது மாதிரி வந்து வீட்லேருந்து இவங்க போகிற ட்ரெஸ்லேருந்து எல்லாத்துலேயும் ஒரு ஒழுங்கு இருக்கும். எல்லாத்தையும் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணுவாங்க. இதெல்லாம் இவங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவான தன்மைகளாக இருக்கு. இவங்களுக்குள்ள நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல அதிக யோசனை பண்ணுறது, நிறைய வந்து சான்ஸ் கேட்டு கடைசியில் வந்து அது நடக்காமே பண்ணிடுறது, இந்த பண்ணிடுறாங்க முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நிறையா வந்து காரியங்களை தள்ளி தள்ளி போட்டு கடைசியில் அது முடியாமல் போயிடுறது. இதெல்லாம் வந்து உங்களுக்குள்ளது. அது மாதிரி மற்றவங்களை வந்து சார்ந்து இருக்கிறது, மற்றவங்களோட அபிப்பிராயத்தை சார்ந்து இருக்கிறது, அதனால வந்து அதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து நெகட்டிவாக இருக்கு. அது மாதிரி வந்து அன்னெசரியாக வந்து நிறைய செலவு பண்ணுறது, உங்கள்ட்ட காசுன்னு வரும்போது அதீதமாக செலவு பண்ணுறது, அது கொஞ்சம் ஆடம்பரமாக தெரியும். ஆனால் வெளியில் வந்து அப்படி இருக்காது. இவங்க வந்து இது என்ன பெரிய விஷயமா, அப்படி வருது நம்ம இப்படி பண்ணிடலாமே அப்படின்ற மாதிரி வரும்பொழுது இவங்க அதீதமாக செலவு பண்ணுறது. அது மாதிரி பேசும்போது ஒரு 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 டாக்டிக்கலாக பேசுறது, நேரடியாக பேசாமல் அது வந்து டாக்டிக்கலாக பேசக்கூடிய ஒரு தன்மை. இதை வந்து ஒரு திறமை அப்படின்ற அந்த நினப்பில் வந்து இவங்க பேசுவாங்க, அவங்கள வந்து இது பண்ணுறதுன்னு சொல்லி. இவங்களுடைய தொடர்புகளில் இருக்கிறவங்க மேலே, நண்பர்களோ இல்லை உறவினர்களோ அவங்க மேலே வந்து அன்பு, அதில் வந்து ரொம்ப அதிகமாக பாசம் வைக்கிறது, அதனால வந்து கஷ்டப்படுறது, இதுவும் வந்து இவங்களுடைய குறைகளாக இருக்கும். ஒரு லெவலோட நிப்பாட்டிக்காம அதிகமாக அன்பு வைக்கிறது, அதனால வந்து அதனால ரொம்ப அதிகமாக அன்பு வச்சால பிரச்சனை தானே, அது மூலமாக வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை இது பண்ணுறது.
எல்லாத்தையும் சமமாக பார்க்குறேன்ற பேர்ல சமயங்கள்ல நியாயம்ன்றது வந்து நடுவுல நிற்கிறது இல்லை, எது சரியோ அந்த பக்கம் நிற்கிறது. இப்போ நியாயம் இது ரைட்டு தப்பு, இதுக்கு ரெண்டுக்கு நான் ரைட்டுன்னு சொல்ல மாட்டேன் தப்புன்னு சொல்ல மாட்டேன், நடுவில் நின்னா அது நியாயம் கிடையாது. எது ரைட்டோ அந்த பக்கம் நிற்கிறது தான். அதனால இது வந்து சமயங்கள்ல இந்த குழப்பம் இருக்கு இல்லையா? இதுல வந்து என்ன அப்படின்னா இவங்க வந்து அதுல உள்ள அதான் சொன்னேன், எது தர்மமோ அதை பார்க்காம விட்டுறது. சரி, நியாயம்ன்ற பேர்ல இவங்க வந்து அதை பார்க்க நடுவுல நிற்கணும் அப்படின்ற அந்த மாதிரியான எண்ணங்களை எடுக்கிறதுனால நடுநிலைமையா இருக்குன்ற அந்த பேர்ல தவறான முடிவு எடுத்துடுறது. இது வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஒரு ஒரு விஷயத்துலையும் வந்து நீங்க வந்து தவறு சரி அப்படின்னு இருக்கும்போது ரெண்டுக்கும் நடுவுல நிற்க முடியாது. எது சரியோ அந்த பக்கம் நிற்கணும், அதுதானே தர்மம். அப்போ அப்படி வந்து அந்த விஷயத்தை பார்க்கணும் அப்படிங்கிறத இவங்க சமயங்கள்ல மறந்துடுறது. ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுடைய அது மாதிரி வந்து இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டாக போகிறது, டிலே பண்ணுறது, அதனால உங்களுடைய பேச்சை வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையை உருவாக்குறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்குள்ள இயல்பான குறைகளாக இருக்கு. இயல்பான நிறைகள் பற்றி பேசணும். அந்த நிறைகள்லேருந்தே ஒரு சில குறைகள் இருக்கும் பொழுது இதெல்லாம் வந்து இயல்பான குறைகளாக இருக்கு. இது வந்து அவங்கவுங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து இது கூடவோ குறைச்சோ இருக்கும். ஒரு சில பேர் ஜாதகத்துல அந்த வீட்டுக்கு உண்டான கிரகம் சுக்கிரன் வந்து எந்த வீட்டுல இருக்கு, எந்த நட்சத்திரத்தினுடைய காலில் இருக்கு, அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி எங்க இருக்காரு, இவர் இருக்க வீட்டோட அதிபதி எங்க இருக்காரு, இவங்களுக்கு லக்னத்திலிருந்து எத்தனாவது வீடா இவங்களோட ராசி வருது, துலா ராசி வருது, லக்னத்துல எத்தனாவது வீடா துலா ராசி இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். அதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் இதுல கூட குறைச்சிருக்கும். ஆனால் இந்த தன்மைகள் இருக்கும். இது அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கிறதுக்கு வந்து அந்த அவங்களுடைய சுய ஜாதகத்துல அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலைகள் தான் காரணம். மற்றபடி இந்த தன்மைகள் வந்து மாறாது. இந்த தன்மைகள் ஓரளவு இருக்கும், நிச்சயமா ஓரளவு இருக்கும். இது வந்து இது எவ்வளோ அதிகமா இருக்கு எவ்வளோ குறைவா இருக்குன்றத அவங்க சுய ஜாதகத்தை பார்த்தா தெரியும். இது மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து யாரோடெல்லாம் பழகினா நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா கும்பராசி, மிதுன ராசி, மேஷ ராசி, இவங்கெல்லாம் இவங்களுடைய கேரக்டருக்கு இவங்களுடைய குணாம்சத்துக்கு ஒத்து வருவாங்க. இவங்களுடைய குணாம்சத்துக்கு ஒத்து வராத ராசிகள், ஒத்து வராதுன்னு சொல்ல முடியாது, அவங்களோட பழகுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அது மாதிரின்னா கடகராசி, மகர ராசி, மீன ராசி இவங்களோட பழகும்போதெல்லாம் அவங்களுடைய தன்மைக்கும் பேச்சுக்கும் நடவடிக்கைக்கும் இவங்க சொல்றதுக்கும் அவங்க சொல்றதுக்கும் ஒரு சில கான்ட்ரடிக்ட் வந்துட்டே இருக்கும். ஸோ அந்த இதெல்லாம் வந்து இயல்பா இருக்கக்கூடியதா இருக்கு. பொதுவாக வந்து இவங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குத்து விளக்கு ஏற்றி தாமரைப்பூனால லட்சுமியை பூஜை பண்ணுறது, அதெல்லாம் வந்து நல்ல லைட் கலர்ஸ் வந்து ட்ரெஸ் போடுறது, அது மாதிரி வந்து நல்ல ஊக்கமாக ட்ரெஸ் மட்டும் செஞ்சுக்கிறது, சிஸ்டமேட்டிக்காக நடந்துக்கிறது, அது மாதிரியான விஷயங்கள். ட்ரெஸ் மட்டும் செஞ்சுக்கிறதுல சிஸ்டமேட்டிக்காக நடந்துக்கிறது, செய்யும்போது நல்ல முழுமையான உற்சாகத்தோடு செய்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பரிகாரமாக இருக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு லக்ஷ்மியை குத்துவிளக்கு ஏற்றி பூஜை பண்ணுறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து இவங்களுடைய வாழ்க்கையில உயர்றதுக்கு மிக மிக நல்ல சான்சஸ் உண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.